ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து மொச்சப்பயிர் குழம்பு வந்து செய்யலாம். நான் உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து கத்திரிக்காய் போட்டு கூட செய்யலாம். என்ன காயினாலும் நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்க மிக்ஸ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா செமையாக இருக்கும். நான் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காயவும் கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. பல்லாரி க ஒரு பல்லாரி கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கிடணும். இப்போ நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய உருளைக்கிழங்கு. அதையும் அலசி இதோடு சேர்த்துக்கிடுவோம். முருங்கைக்காய் வந்து ஒரு ஏழு எட்டு முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டுட்டு நல்லா அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து வேக விட்டுடலாம். ஏன்னா இந்த உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் வந்து கொஞ்சம் வேகணும், அதனால் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் நல்லா இருந்தால் வெந்துருச்சு. வெந்த உடனே நான் புளிக்கரைசல் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த புளிக்கரைசலையும் இதோட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், மல்லி வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் அரைச்ச மசாலா வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி கொதி வரவும் நம்ம எடுத்து வச்சுருந்த ஆல்ரெடி வந்து மொச்சையை வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் இதோட வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இங்கிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தேங்காய், பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி பாருங்கள், நல்லா நல்லா கொதி வரவும் இறக்கிடுங்க. ஒரு டேஸ்டியான மொச்சை கார குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு ரெசிப்பியில் நம்ம மீட் பண்ணுவோம்.